அவங்க வந்து அவங்க அப்பாவை தான் அப்படி சொல்றாங்க அம்மையார் கனிமொழி வந்து பெரியாரை இழிவுபடுத்தும் கூலிகளை ஏற்று அரசியல் செய்ய வேண்டியது இருக்குதுன்ட்டு அவங்க அப்பாவையும் அந்த கட்சியினுடைய தோற்றுனர் ஐயா பேரறிஞர் அண்ணாவையும் தான் சொல்கிறாங்க ஏன்னா நான் வந்து பெரியாரை இழிவுபடுத்தலை பெரியார் என்ன பேசியிருந்தாரோ எழுதியிருந்தாரோ அதை எடுத்து பேசுகிறேன் பெரியாரை பற்றியே பேசுகிறார்கள் இந்த பெருமக்கள் அம்மையார் கனிமொழி உட்பட பெரியார் என்ன பெரியாரை பத்தி பேசுறீங்க பெரியார் என்ன பேசுனாரு பெரியார் என்ன எழுதி வச்சாருன்னு எடுத்து பேச உங்களுக்கு யாருக்கும் துணிவு இல்ல பெரியார் யார் தெரியுமா பெரியார் யார் தெரியுமான்னு கேட்குறீங்க தெரியல சொல்லுங்கன்னா சொல்ல மாதிரி பெரியாரை இந்த தமிழ்நாட்டில் திமுக அளவிற்கு அந்த கட்சியின் தலைவர் பேரறிஞர் அண்ணா ஐயா பெருமகன் கருணாநிதி அவர்களை விட யாராவது எளிவா பேசியிருக்காங்களா நீங்க சொல்ற பெரிய கூலி அம்மையார் கனிமொழி அவர்கள நீங்க பேசுற பெரிய கூலி உங்க அப்பா தான் அப்ப நீங்க உங்க அப்பாவை தான் ஏத்து பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க ஒரு பெரியார் இஷ்டா நீங்க அம்மையார் சார்பா கேள்வி எழுப்பணும் நீங்க உங்களையே நான் கனிமொழியாவே நினைச்சு கேள்வி கேட்கிறேன் நீங்க ஒரு பெரியார் இஷ்டா எந்த இடத்துல கடவுள் மறுப்புலையா உங்க மருமகன் உதயநிதி நெத்தில திருநீர் பூசணி இல்லையா நீங்க ஒரு கடவுள் மறுப்பாளர் அப்படியா அதை ஏற்கனமா சமூக நீதி பெண்ணிய உரிமை உங்க கட்சி பெண்கள் கொடுத்த முன்னுரிமையை பேச முடியுமா நீங்க பெரியாருடைய சாதி மதிப்பு தீண்டா ஒழிப்பு இதுக்கெல்லாம் நீங்க பெரியார் எங்க சாதி ஒழிப்பு நிலைக்கா இத்தனை தொகுதிகள் தமிழ்நாட்டில் இருக்கும்போது தூத்துக்குடியில போய் நீங்க போட்டியிட்டதுக்கு காரணம் சொல்ல முடியுமா நீங்க சொல்லிட்டேன் காரணம் என்ன சென்னையில நின்று கோயம்புத்தூர்ல இருக்கலாம் ஈரோட்ல நின்று இருக்கலாம் சேலத்தில் நின்று இருக்கலாம் வேலூர்ல நின்று விழுப்புரத்தில் நின்று இருக்கலாம் எதுக்கு தூத்துக்குடியில போய் நிக்கிறீங்க சாதி ஒளி பண்ண அங்க ஏமா அந்த பாவப்பட்ட மக்கள் அதானே சாதி உங்களை இன்னும் அந்த மக்கள் அவங்க தன் சாதிக்காரன் நம்புறா பாருங்க அந்த அளவுக்கு பைத்தியக்கார பக்க மக்கள் அந்த மக்களை நம்பி வச்சிருக்கீங்க நீங்க அப்படித்தானே தூத்துக்குள்ள ஏன் போய் ரெண்டு தடவை நின்னீங்க சொல்லுங்க அந்த பாவப்பட்ட மக்களை நான் உங்க ஆள் உங்கள் சாதியாள் அதுவும் நம்பிக்கிட்டு கருணாநிதி மக எப்படிங்க நாடாராக இருக்க முடியுங்க கனிமொழி நாடார்னா அழகிரி ஸ்டாலின்னு திமுக தமிழரசாம் நாடார் தானே ஒரு அப்பாவுக்கு ரெண்டு சாதி இருக்குமா யாராவது சொல்லுங்க சொல்லுங்க அப்போ என்னதில் போய் தூத்துக்குள்ள நீ நீங்கள் நீங்கள் வந்து பெரியார பற்றி பேசுகிறது தகுதி ஏதாவது இருக்கா சும்மா கூலி காலின்ட்டு பெரிய கூடிய உங்கள் அப்பா தான் அது அவர் விருப்பம் அவர் விருப்பம் அவர் போய் எங்கே வேலை செய்யறாரு அது பேச்சு கிடையாது